ஆடி வெள்ளியை முன்னிட்டு வாகவாசல் சிவன் ஆலயத்தில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர்.
ஆடி வெள்ளிக்கிழமை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அம்மன் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க வாகவாசல் கிராமத்தில் அமைந்துள்ள சிவன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சேஷ்டா தேவி சிலை என்பது இந்தியாவிலே 2 இடங்களில் மட்டுமே உள்ளது. குறிப்பாக தென்னிந்தியாவில் வாகவாசல் கிராமத்தில் மட்டுமே இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஆலயத்திற்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, அது வெளிமாநிலம் வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வழிபடுவது வழக்கம். அந்த வகை நேற்று இரவு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், அனைவரும் உடல் ஆரோக்கியத்தோடு நோய் நொடியின்றி வாழ வேண்டும் உள்ளிட்ட வேண்டுதலை முன்வைத்து பெண்கள் திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். இந்நிகழ்வில் உபயதாரர்கள் மற்றும் வாகவாசல் கிராமத்தின் முக்கியஸ்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு அனைவருக்கும் ஆலயம் நிர்வாகம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் தீப மகாலட்சுமியாசனாய நமः.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம்.
வச்சு கும்பிட்டுக்கங்க.
பிரார்த்தனை பண்ணிங்க எல்லாரும். மகாலட்சுமியை தீபலட்சுமி நம்மளோட முன்னாடி தோன்றி கிடைக்கணும். இந்த விளக்கு பூஜை மூலமாக சகல செல்வம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க.
வக்ராப்ஜே பாக்யலட்சுமி கரதல கமலே சர்வதா தான்யலட்சுமி தோர்தே பூர்ணகாருண்யலட்சுமி சர்வாங்கே சௌமியலட்சுமி சரஜ குணகணா ஆதா சர்வசாம்ராஜ்யலட்சுமி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் தீப மகாலட்சுமி நமः. தியாயாமி. அப்படியே விளக்கு பாத்துல போடுங்க.
பாத்துல போடுங்க.
ஆவாகயாமி.
மஞ்சள் எடுத்து பாத்துல போடுங்க. தீப மகாலட்சுமி அம்பிகாய நமः.
பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி.
தண்ணி எடுத்து 5 முறை தண்ணி எடுத்து
வஸ்திரார்த்தம் உபவேதா.
நமः.
பிரபாவோர பஞ்சகாமே சமானதாய நமः.
ஓம் ஸ்ரீ விராஜிதாய நமः.
சபன்னா சரோஜிகாய நமः.
ஓம் கணக்ரைவஜிந்தா லோலமுக்தாபலா
பாபநாசின்யே நமः.
நமः.
ஓம் குரோதசமன்யே நமः.
நிர்லோபாய நமः.
ஓம் லோபநாசின்யே நமः.
நிர்சம்சயாய நமः.
ஓம் மகாலட்சுமி நமः.
மகாதேவி நமः.
ஓம் மகாரூபாய நமः.
ஓம் கணப்பிரியாய நமः.
ஓம் மகாபுண்ணியாய நமः.
மகாபாதநாசின்யே நமः.
மகாகாம மகாமாயாய நமः.
மகாசப்தாய நமः.
மகாபோகாய நமः.
மகேஸ்வர்யே நமः.
ஓம் மகாவீர்யாய ஓம் மகாபுத்தியே நமः.
மகாபலாய நமः. மகாயாய நமः.
சந்திரவித்யாய நமः. ஓம் சாருரூபாய நமः.
மண்டலமத்தியகாய நமः. சாருதாசாய நமः.
ஓம் சாரச்சந்திரகலாதராய நமः.
ஜெகநாதாய நமः. பார்வத்யே நமः.
ஓம் பத்மநயனாய நமः. ஓம் பஞ்சபிரேதாசனாஹீனாய நமः.
சோப்ரபாய நமः. ஸ்வரூபிண்யே நமः.
சதாசிவாய நமः.
ஜெகதாய நமः.
பஞ்சகரத்ய பராயணாய நமः.
மண்டலமத்தியத்தாய மாலின்யே நமः.
பைரவ்யே நமः. பத்மாசனாய நமः.
பகவத்யே நமः.
ஓம் பத்மநாப சகோதரியே
உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன போராவல்யே நம.
சகஸ்ரதீர்ஷாவதனாய நமः.
சஹஸ்ராட்சி நம.
சகஸ்ரபதே நமः.
ஆப்ரமகீ நாதரூபாய நம.
நாமரூப விவர்ஜிதாய நமः.
ஸ்ரீகத்யே நம.
ஸ்ரீகாரியை நமः.
ஸ்ரீமத்யே நம.
நித்யாய நமः.
தேவோவாதவர்த்திதாய நம.
ராஜராஜார்ச்சிதாய நமः.
சக்னிதமம் பப்ரதமம் சுத்ததமம் வன்னிதமம் தேவபூதமம் அகுர்தமசீரதிஷ்டானம் திருகம் தத்வமாத்வாஹ ருத்ரத்வாதத்வதா பிரேக்ஷேமாபேர்மாசம். முதல்ல பிள்ளையாருக்கு எல்லாரும் சூடனை ஏத்திங்க எல்லாரும்.
ஓம்
ஆதிபோஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே
வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே. நீங்க உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்து செல்வங்களையும் தரக்கூடிய நித்திய கல்யாண அம்பிகை திருவுருளோடு இந்த திருவிளக்கு பூஜையின் மூலமாக எங்களது இல்லத்திலே செல்வமயமான செல்வங்கள் கிடைக்கும்னு சொல்லி சுவாமியை தேவியை பிரார்த்தனை பண்ணிங்க.
அப்படியே கும்பிடுங்க. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜா.